உனக்காக சிரிக்கும் ஒருவரை நீ இழந்தாலும் பரவாயில்லை, சிரிப்பு உன்னிடமே இருக்கும். ஆனால் உனக்காக அழும் ஒருவரை மட்டும் இழந்து விடாதே, அனைத்தும் பறிபோய்விடும். மன அழுத்தங்களை போக்க எப்போதும் தனிமையை தேடாதீர்கள். பிடித்தவரிடம் மனம் விட்டு பேசுங்கள். இல்லையேல் மனதிற்கு பிடித்த எதையாவது செய்யுங்கள். உங்கள் கையில் கிடைக்கும் எதையும் பொக்கிசமாக பார்த்து கொள்ளுங்கள். நழுவ விட்டு திரும்பத் தேடும்போது அதற்கு உயிரில்லாமல் போகலாம். அவமானத்தைக் கண்டு துவண்டு விடாதே, அங்கிருந்துதான் உன் வெற்றி பயணம் துவங்கப் போகிறது. எப்போது வேண்டுமானாலும் எது வேண்டுமானாலும் நடக்கலாம் என்று எண்ணுவதை விட நடப்பவை அனைத்தும் நன்மைக்கே என்று நினைப்பதே வாழ்வை நலமாக்கும். எந்த செயலானாலும் சிந்தித்துச் செய்யுங்கள். ஏனெனில் உங்களின் ஒரு செயல் உங்கள் எதிர்காலத்தையே மாற்ற வல்லது. நீ விரும்பாத துன்பமே உனக்கு வரும்போது நீ விரும்பிய இன்பம் உன்னை வந்து சேராதா? நல்லது நினை, நல்லதே நடக்கும். கடைசி காலத்தில் நம்மை யார் பார்த்து கொள்வார்களோ என்னும் மனதை உலுக்கும் ஆபத்தான எண்ணம் பெற்றோருக்கு வராமல் இருக்கச் செய்வதே ஒவ்வொரு பிள்ளையின் லட்சியமாக இருக்க வேண்டும். உன்னை அதிகம் நேசிப்பவர்கள் மனதை நோகடிக்காதீர்கள். பிறகு அவர்களின் மௌனமே உனக்கு தண்டனையாகிவிடும். எத்தவறை செய்கின்றோம் என்பதை தெரிந்துதான் செய்கின்றாயா? அப்படியென்றால் உன் இறுதி முடிவை எதிர்நோக்கி காத்திரு. உன் பாவக் கணக்கை தீர்க்கும் நேரம் வந்துவிட்டது. விட்டு கொடுத்தே பழகாதீர்கள். பிறகு ஒரு முறை மறுத்தாலும் நீங்கள் கெட்டவராக அடையாளப்படுத்தப்படுவீர்கள். பறப்பதற்கு வசதிகள் இருந்தாலும் தரையில் இருக்கவும் கற்றுக்கொள். இறகுகளை இழந்தாலும் வருந்த மாட்டாய். ஒன்றை நீ அடைய விரும்பினால் அதனால் வரும் இன்ப துன்பங்கள் இரண்டையும் ஏற்றுக்கொள்ளும் அளவுக்கு உன் மனதை பக்குவப்படுத்து. கோபம், சோகம், கவலை, வெறுப்பு இவற்றையெல்லாம் ஒருபுறம் விலக்கிவிட்டு உன்னை ஒருமுறை பார்த்து புன்னகை செய். உன் மனக்கவலைகள் தீரும்.